இவை தான் தங்கத்தை வச்சுக்கிறார்கள்.
பட்டத்து இந்த கால் வரும், அதுக்கு பிறகு வால் வரும், அதுக்கு பிறகு செட்டை வரும், அதுக்கு பிறகு
வயசுக்கு வந்துருக்க பிள்ளைய மறைச்ச மாதிரி தான் அந்த பட்டத்தை நாங்கள்
தங்கம் எங்களுக்கு பெருசு இல்லைன்னா தங்கத்துக்காக நாங்கள் பட்டம் கட்டல.
வேலையில எவ்வளவோ சவால் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு இந்த மிகப்பெரிய சவால் வந்து
கோச்சுக்கோ கோச்சுக்கோ அதே மாதிரி தான்
விட்டுட்டு ஓட தான் நிற்கிறது. விடுறே இல்லை, எல்லாத்தையும் இழுத்து பிடிப்பான் முழு பேர்.
இதான் இந்த ஒரு பவுன் என்ன
வட்டம் வந்து கொண்டு வர வேண்டாம், இது சும்மா வேணாம், இது சும்மா வட்ட வட்டம் பெரிய வட்டம் கேட்டு நம்புறாங்க.
தங்கத்தலங்களை வாங்கினார், பல லட்சங்களை உதறி தள்ளி போட்டு நான்
ஒரு பெருமை. அதெல்லாம் கட்டி காப்பாற்றி தான் கொண்டு வந்து கிடைச்ச மக்களுக்கு நாங்கள்
என்னடா இவன் வந்து வாயால் வடை சுட்டு போகிறான், இருபது அடி முட்டையை க முட்டைன்றான், வாங்களை ஐம்பது அடியா வருமன்றான், ஆனால் ஒன்றையும் வரக்கானமே ஒன்றையும்.
வல்வெட்டி துறையில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த தங்கப்பதக்கம் வந்து முதலாம் பரிசு ரெண்டாம் பரிசு வச்சிருக்கக்கூடிய இந்த அணி தொண்ணூற்றி ஐந்து என்ற அந்த வருஷத்துல பிறந்திருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான அந்த முயற்சி இன்றைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்குது. தொழில்நுட்பத்துல சரி, ஏனைய விஷயங்கள்ல சரி, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கதை இருக்கு. போட்டியில் நடந்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் அண்டையை கொண்டு வந்தா இந்த பட்டம் கட்டுறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயத்தை இன்றைய கொண்டு வரேன்.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ட போட்டி இந்த முதலாம் இடமும் ரெண்டாம் இடமும் பெற்ற பட்டக்காரர்கள் இது எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நைன்டி ஃபைவ் யங்ஸ்டர்ஸ். நாங்கள் எங்களோட பேச்சை அப்படி தான் சொல்லினோம். இந்த வருஷம் நாங்கள் ரெண்டு அற்புதமான படைப்புகளை நாங்கள் படைச்சிருந்தாங்கள். அந்த படைப்புகளுக்கு முதலாம் இடம் இரண்டாம் இடம் கிடைக்கப்பட்டது. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸின் உதவியுடன் இந்த பட்டத்தை கட்டினாங்க. கொஞ்சம் பேர் அஞ்சு பேர் நிற்கிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் ஒரு பதினோரு பன்னெண்டு பேர் சேர்ந்த டீம் ஒரு டீம். பட்டங்கள் இங்கே தான் இருக்குது, உங்களுக்கு காட்டுறோம் அதை.
கடந்த முறை இதே போன்ற ஒரு காணொளி பதிவு செய்த அதே வீட்டில் இந்த முறையும் அதே வெற்றியாளர்களை சந்திப்பது என்பது இரட்டிப்பு மகிழ்ச்சி. அவர்கள் தங்களுடைய வெற்றியை தக்க வைத்திருக்கிறார்கள், வந்திருக்கக்கூடிய பார்வையாளர்களை ரசிக்க வைத்திருக்கிறார்கள். இதை வந்து பட்டம் கட்டுற வீடாக பயன்படுத்துறாங்க இல்லையா?
ஓ, இதை வந்து நாங்கள் இது வரைக்கும் இப்போ பட்டம் கட்டுறதுக்கு தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
இந்த வீடு வந்து பேரே பட்டம் கட்டுற வீடு. பட்டம் கட்டுற வீடுனா தெரியும் எல்லாருக்கும். வினோட பட்டம் கட்டுற வீடு.
எங்க எங்க யாரும் கேட்டாலும் இந்த பட்டம் கட்ட விட்டு நிக்கிறான்.
ஸோ வினோட பட்டம் கட்டுற வீடுல நிக்கிறவன் தான் நேரா இங்கே வந்துருவாங்க.
பட்டம் கட்டுற வீடுன்னா தெரியும் தனியாக.
இல்லை எல்லாருக்குமே இது ஒரு பட்டம் கட்டுற வீடுன்னு தெரியும்.
அதுக்கு மாத்திரம் ஒரு வீடு வச்சுக்கிறீங்க.
அதுக்கு மாத்திரம் வீடு வச்சிருக்கோம்.
அதுக்கு மட்டும்தான் இப்போ யூஸ் ஆகிட்டு இருக்கு. பட்டம் கட்டுறதுக்காக இவர் ஒரு ரெண்டு கோடியில் ஒரு வீடு வாங்கினவர்.
இல்லை இப்போ
அந்த வீடு இருக்கு.
கல்யாணம் வீட்டுல நடந்தா காசு விட்டுறாங்க.
இது எங்களோட வீடு இல்லை, எங்களோட அக்காவோட வீடு. அக்கா வழி இருக்கா, அதனால் நாங்கள் இப்போ இந்த வீடு நாங்கள்லாம் பார்க்குறோம்.
பட்டம் கட்டுறது ஒரு ஆட்சியோட இல்லை வீட்டுல.
ஒரு ஆட்சியும் இல்லை, சப்போர்ட் தான் எல்லோரும். நான் கட்டுறதால அவள் தான் முழு சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். நேராக நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி, நெச்ச நேரத்துக்கு சாப்பாடு தண்ணி. இப்படி அப்புறம் மூணு மணிக்கு போவோம், ரெண்டு மணிக்கு போவோம், எத்தனை எத்தனை மணிக்கு போய் கேட்டாலும் சலிக்காமல் சமைச்சு தரக்கு மனுஷி வீட்டுக்காரர். எத்தனை மணிக்கு போய் எழுப்பினாலும் தேத்தண்ணி போடுங்கன்னு சொன்னால் போடுறதுக்கு வீட்டுக்காரர். என்ன நடந்தாலும் நீ நல்லா முடியுமென்று சப்போர்ட் பண்ணி தோளை தட்டி தரதுக்கு படியல் வீட்டுக்காரர். எல்லார்ட்ட சப்போர்ட்டும் இருந்தபடியாக தான் நாங்கள் எங்களால் சாதிக்க முடியும் இல்லையா. தனி ஒரு மனிதனாக சாதிக்கணுன்றது மிக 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 கடினம். ஏன்னாடா நாங்கள் கட்டுற பட்டங்கள் சும்மா சாதாரண சின்ன பட்டமாக கட்ட மாட்டோம்.
நாங்கள் கட்டினாலே அது ஒரு பிரம்மாண்ட வட்டமாக இருக்கணும் ரெண்டு தான் எங்களோட தோட். சக வட்ட கலைஞர்கள் கேட்டாலும் அப்படி தான் சொல்லணும். இன்னொன்று அண்ணா வட்டம்டா அது ஒரு பிரம்மாண்டம் உண்டு. அப்படி தான் நாங்களும் இருக்கிறோம். அதையே நாங்களும் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அடுத்த வருஷங்களே இதை விட இன்னும் அற்புதமான படைப்புகளுக்கான பிளான்கள் இருக்குது. இன்னும் கண் கண்டிராத பிளான்களை நாங்கள் அடுத்த முறை நிச்சயமாக கொடுப்போம். ஆனால் நான் தொழில் நிமித்தம் காரணமாக சில நேரம் நான் கப்பல் வேலைக்கு சென்றால் கொஞ்சம் கஷ்டம். அப்படி இல்லாட்டியும் அதுக்கு அடுத்த வருஷம் நிச்சயமாக கொண்டு கொடுப்போம்.
ஆர்வம்னு பார்த்தா முதல்ல எங்க என்ன மெயினாக இருக்கிறதுக்கு எங்களோட வினோதம் தான் முழு காரணம். அவர் எந்த நார்மலாக தன் தொழில்துறை தொழிலை தவிர என்னென்ன வித்தியாசமாக இது ஊரில் நடக்கிற ஒரு போட்டியில் இருந்தாலும் சரி, கலை நிகழ்வுல இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் வினோதோட போட்டிக்கு எது செய்யறாலும் சரி, வீட்டில் போட்டியை முட்டி உடைக்கிறது அது இருக்கிறது வித்தியாசம் வித்தியாசமான போட்டிகள் வைப்பினம் தானே ஒவ்வொரு நிகழ்ச்சிகளில் வைக்கிறது, அது எல்லாத்துலேயுமே ஆர்வம் காட்டுறது அவர் தான்.
இந்த கலைப்பயணம்ன்ற என்ன வந்து இவற்றை வந்து பட்டத்தில் ஆரம்பிச்சது இல்லை.
அப்படி ஒரு இல்லை எல்லா சின்ன சின்ன
நான் படிக்கிற காலத்துலேருந்து நாடகம் சரி, இப்போ ஊரில் ஒரு என்ன சொல்றது ஒரு வினோத போட்டி வச்சா முதல்ல ஆள் எல்லாம் உடுப்பெல்லாம் போட்டுவிட்டு ஆள் வெளிக்கிட்டுருவேன், நாங்களும் சப்போர்ட் பண்ணுறது. அப்படி சின்ன சின்ன வந்து உணர்ந்தது. அப்படி அந்த அவர்கிட்ட அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்கு சரியான இடம் கிடைச்சி கிடைக்கலன்னா இது வந்துட்டது. இப்போ கிடைச்சதான் இந்த பட்டம்.
பட்ட போட்டியில் கிடைச்சபடி தான்
ஸ்டாலில் ஆரம்பித்தது இப்படி தான் சின்ன சின்ன ஆரம்பித்து எல்லாம் நிறைய ஃபெயிலியர் கொண்டு போவோம், பட்டம் வேறாது உடஞ்சி விழும், எவ்வளோ ஃபெயிலியர் தாண்டி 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 இப்போ நேற்று தான் போய் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு போஸ்ட் போட்டுக்கோம் வந்து கொங்கிரீட் மிக்சர் ஒன்று நாங்கள் ஏற்றினாங்க, கஷ்டப்பட்டு கட்டினாங்க. ஆனால் நாங்கள் ஏறையில அப்போ அப்பயே ஒரு போஸ்ட் போனாங்க, இன்னும் அதிக தயார்படுத்துகிற வருவோம் உண்டு. ஆனால் இப்போ இந்த வருஷம் போன வருஷம் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கோம். இப்போ இதுவும் அப்படித்தான், உடனே கிடைக்காது. சில பேர் வந்து எடுத்த உடனே வந்து பார்த்துட்டு ஃபெடப்பாகி விட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்போ எங்கேயும் சக்ஸஸ் நான் ஒருத்தன் எடுத்து பார்த்தோம்னா நிறைய ஃபெயிலியர் இருப்பான், சக்ஸஸ் ஆகிருப்பான். அது மாதிரி எங்களை வினோவம் அப்படித்தான். கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் சரித்திரத்தில் இப்போ இந்த ரெண்டு வருஷம் தான் நான் ஃபர்ஸ்ட் அடிச்சுக்கோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் இல்லை, எங்களோட அந்த கட்டின திறமை வந்து மக்கள் அதை அப்ரூவ் பண்ணிக்காங்க. அந்த விஷயம் தான் எங்களை வெற்றி வந்து. அதுதான்
கட்டைக்கு எப்படி இந்த பம்பளா இருந்தது அல்லது கஷ்டமா துன்பமா?
என்ன சார் இப்படித்தான் கன பேருக்கு கன பிரச்சனை வந்து கன பேர் கல்யாணம் கண்ணோடு இருக்காங்க வந்து அப்போ டைமுக்கு வீட்டை போகணும். சில பேர் வேலை இருக்கிறாங்க இருக்காங்க வந்து பகல் வரையிலாது. இப்போ எல்லாரையும் கொண்டு ஓடணும். சில பேர் ஃபுல் டைம் இருப்பாங்க. நம்பலாம் படிகளுக்கு எங்களுக்கு
ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தான் எல்லாரும் ஒவ்வொரு நாங்கள் விட்டு விட்டுட்டு ஓடணும்னு தான் நிற்கிறது. விடுறே இல்லை, எல்லாத்தையும் இழுத்து பிடிப்பான், முழு பேரும் இழுத்து பிடிப்பான். டேய் இதுக்கு வாடா, இதுக்கு வாடா, டேய் இது செய்யறா அதை செய்யறான்னு இழுத்து பிடிக்கிறார். ஒவ்வொருத்தருக்கு எல்லாருக்கும் பட்டம் கட்டுற இது இல்லை. எனக்கெல்லாம் பட்டம் கட்ட இது கட்ட வேலையெல்லாம் வராது. நான் கட்டு வேலையை எனக்கு செய்ய தெரியாது, கட்டு வேலையை அவையெல்லாம் செய்யணும். ஆனால் ஒட்டு வேலையை தந்துடுவாங்க.
ஒவ்வொரு ஆளும் ஒரு டெக்னிக்கல் செய்வாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருவாங்க. நான் முழுக்க ஓட்டுறது, பேப்பர் எடுத்து ஓட்டுற ஓட்டுறது ஃபுல்லாக அவங்கள்ட்ட கட்டு வேலையை பார்ப்பாங்க.
நாங்கள் வருவோம், எல்லாம் கட்டியிருந்தா பேப்பர் எடுத்து கம்மல் களியை பூசி ஒட்டுவோம். டெக்னீஷியத்துக்கு இந்த ரெண்டு சிங்கங்கள் இருக்குது, அவங்க டெக்னீஷியத்தை பார்ப்பாங்க. ஏதோ எங்களால் முடியும் சப்போர்ட் நாங்கள் செய்வோம்.
என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யறது.
ஆனால் வெள்ளெடுத்துற ஊரில் என்ன எங்களோட நைன்டி ஃபைவ் பேர் எங்களோட படிக்கிறதுக்கு வந்து நாங்கள் எங்களோட பட்சம் வந்து எல்லாம் சொல்கிற வந்து நைன்டி ஃபைவ் ஜங்ஷன் சொல்லி எங்களோட ஊரில் வந்து நைன்டி ஃபைவ் ஜங்ஷன் சொன்னாலே எல்லாருக்கும் சின்ன சின்ன பட்சிலேருந்து பெரிய பட்சில் எல்லாருக்குமே நைன்டி ஃபைவ் ஜங்ஷன் சொன்னால் ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்க.
இதை செய்யுங்க.
ஏதோ வித்தியாசம் செய்வாங்க, ஏதாச்சும் வேலை செஞ்சாலும் சரி, ஏதாச்சும் நிகழ்ச்சி செஞ்சாலும் சரி, இப்போ பட்டப்பொடின்னு சொன்னால் கூட நைன்டி ஃபைவ் ஜங்ஷன் சொன்னால் ஒரு அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் தான்.
இப்போ எதிர்பார்க்கின்ற விடையா வந்து பிரம்மாண்டம் எதிர்பார்ப்பாங்க.
இதாக எதிர்பார்க்க மாட்டாங்க.
இந்த பட்டை நாங்கள் காலமாக கொண்டு போகணும், அங்கெல்லாம் ஆட்கள் பட்டம் வைக்க வைக்க வலிக்கிட்டாங்க. அப்போ கொண்டு போகணும் ஆட்களை பார்த்தா ஒரு அஞ்சாறு பேர் நிற்கிறோம். அப்போ பெரிய பட்டம் தூக்கிட்டு ஆட்கள் காணாது. அப்போ நின்று ஒரு அஞ்சாறு பேர் சின்ன ரெண்டு பட்டத்தையும் தூக்கிட்டு ரோட்டால் கொண்டு வரோம். கொண்டு போக ஆட்கள் நாம் ரோட்டா போகிற ஆள்லாம் கேட்குறாங்க, நான் இதாக பட்டம் கட்டிட்டாண்டா இப்போ எங்கடா பட்டம் வைக்க கொண்டு வருவோம்டா, இது சும்மா வேணாம், இது சும்மா கொண்ட வட்டம் பெரிய வட்டம் கேட்டு நம்புறாங்க இல்லை இதாண்ட வட்டம் வந்து. அப்போ அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து இவங்க ஏதோ பெருசாக பிரம்மாண்டம் காட்ட போகிறாங்க, காட்டியிருப்பாங்க, இது இவன விஷயம் இல்லைன்ட்டு சனம் எதிர்பார்க்குது. அப்போ நாங்கள் அடுத்த முறை கூட நாங்கள் சிம்பிளாக போயிடாது, போனால் சனத்தின எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யலாது. அப்போ அவங்களோட எதிர்பார்ப்பு
வல்வெட்டுத்துறையில என்ன சின்ன சின்ன கிரிக்கெட் போட்டி கூட நாங்கள் எங்களை எங்கள் டீம் அங்கே நைன்டி ஃபைவ்னு சொல்லி டீம் வந்து நடத்தி எந்த கிரிக்கெட் போட்டி லீக் போட்டினாலும் நாங்கள் அது பேர் கொடுக்குறது, ஃபுட்பாலுக்கு பேர் கொடுக்குறது, வாலிபாலுக்கு பேர் கொடுக்குறது, எல்லாத்துக்கும் ஒன்றுக்கும் முறையே இல்லை. எந்த போட்டியினாலும் கலந்து கொண்டுட்டு அது தோக்குறது வெல்ற வேறு விஷயம், கலந்து கொள்றா முதல்ல முக்கியம். வந்தாலே அவங்களே எதுவும் செய்வாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். கபடி போட்டி கூட கடைசி விட்டு வச்சல நைன்டி ஃபைவ் கபடி கபடி டீம்னு வச்சிருந்தாங்க. அப்படியும் என்னென்ன செய்ய உங்களால் செய்ய முடியுமோ அவ்வளோ செய்யறது. எல்லாத்துக்கும் முன் முன்னுக்கு நிற்கிறது இவன் தான். இவன் இவன் கப்பலில் இல்லாட்டி தான் கொஞ்சம் கஷ்டம். கப்பலில் இருந்தால் மட்டும்தான் கஷ்டம். மற்றும்படி எதுக்குனாலும் வா அது செய்வோம்.
ஊர்ல இருக்கிறாங்களே கஷ்டம்.
ஓ ஊர் இருக்கலாம் கஷ்டம். ஏன்னா அந்த பொறுப்படுத்த செய்யறது அவன் அவன் தான் கட்டிக்காரன். பொறுப்படுத்த செய்யறான். இன்னொருத்தன் இன்னொருத்தன் இருக்கான் மணிமாறன்ட்டு, அவனும் ஓகே பொறுப்படுத்த செய்வான் இல்லை அந்த
செய்வாங்க இல்லை, நான் மட்டும் செய்யறேன் இல்லை, எல்லாம் செய்வாங்க. இப்போ இப்போ நான் ஒருத்தன் இருக்கேன்னு சொன்னா டேய் அவன் செய்வானே போட்டு இப்போ திறமை இல்லாமல் இல்லை, எல்லார்ட்டையும் எல்லா திறமையும் இருக்கு.
ம் செய்வான். அதான்
டேய் அவன் செய்வான், இவங்க எனக்கு மேலே தலையை கட்டி விட்டு போயிடுவாங்க. மற்றபடி பின்னுக்கு நின்று செய்வாங்க.
இருந்து இழுக்கிறது நீங்க.
இவரெல்லாம் கொண்டு தான் நடத்தணும் எல்லாரும்.
கொண்டு இருக்கிறதா எல்லாம் எங்கட படி எல்லாம் எல்லாம் பண்ணாதான்
எங்களால முடிஞ்சாலும் முடிஞ்சாலும் நான் அவங்கள்ட்ட தள்ளி விடுறேன்டா, அவன் முழுக்க கொண்டு நடத்துவான்.
எல்லாம் சின்னலேருந்தே உண்டா படிச்சு உண்டா வந்தபடியா அந்த கோபதாமமே இல்லை. சில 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 கடும் பிரச்சனைலாம் இருப்போம்,
அடிபட்டாலும் பிடிபட்டாலும் எல்லாம் உண்டு.
கடுங்களை கண்டோடு பேசுவோம்.
கண்டோட பேசி விட்டுருவோம். பேசினாலும் நான் அதை மனசில் வைக்க எல்லாம் ஒண்டா சின்னலேருந்து கிடையாது ரெண்டு சில எல்லாம் நர்சரியில் தான் உண்டா படிச்சாங்க.
ஒன்றும் சொன்னா
சில ஆறாம் ஆண்டுலேருந்து ரெண்டு கிட்ட பத்து பர்சன்ட் வருஷம் உண்டா இருக்கிறாங்க, ஒரே ஊரில் இருக்கிறார்கள்.
இந்த
ஒவ்வொரு நாளும் இரவு உண்டா இருந்து காய்ப்போம், பம்பு அடிப்போம், அப்படி இருக்கிறபடியா எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதால நல்ல பொண்டு ஒன்று இருக்கு எங்களுக்கு.
கோச்சிக்கிட்டியா கோச்சு கோச்சுக்கோ அதே மாதிரி தான் என்னதான் கடுமையா பேசினாலும் அதுல அதுல போயிட்டு கோச்சிக்கிட்டியா கோச்சு கோச்சு.
அதோட அரை ஓட்டுற ஒருத்தன் சிக்கிடுவான், அவனை வச்சு ஓட்டி ஓட்டி ஓட்டியே நாலு நேரம் போயிடும். திரும்ப என்ன ஒன்று ரெண்டு மணி அப்பா நேரம் தெரியுமா, நேரத்தையே பார்க்க மாட்டோம். பம்பரோட பம்பரோட டைம் போயிடும், இந்த வேலை நடந்து கொண்டு இருக்கும். அதால பிரச்சனை இல்லை.
அப்ப எங்க அப்படியான இதுல இருக்க எங்களுக்கு அந்த வேலை பளவு பெருசா தெரியாது.
ம்
அடிபட்டா அப்படி வெட்டாங்கன்னா ஏதோ ஒரு மாறி மாறி வந்து வேலை செஞ்சிருவோம். ஆறு மணி ஆறு மணி ஆறு மணிக்கு பின்னேரம் பண்ணா ஒரு அஞ்சு ஆறு மணிக்குலேருந்து இவன் நிற்பான். அஞ்சு மணிக்கு இவங்க வந்துடுவாங்க, ரெண்டு பேரும் வந்துடுவாங்க, வேலை செய்ய தொடங்கிடுவாங்க. நாங்கள் வர்றது ஏழு எட்டு மணி ஒன்பது மணி ஒன்பது மணினாலும் அது வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வர்றது வேலை செய்கிறது ஒரு ஒன்பது எங்களுக்கு வே அடுத்த நாள் வேலை என்னுடைய பன்னெண்டு மணியான ரெண்டு எங்களை எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறோம். எங்களுக்குன்னு ஒரு வேலையை ஒதுக்கி வச்சிருவாங்க. இவங்க வந்தால் இதை கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஒதுக்கி வச்சுட்டு அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு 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 போனபடி தான் இந்த மூன்றரை மாதத்துக்குள்ள இவ்வளோத்தையும் செய்ய செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
வேலையில எவ்வளவோ சவால் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு இந்த மிகப்பெரிய சவால் வந்து நுழம்பு. நுழம்பு நுழம்பால சரியா துன்பப்பட்டுருவோம் நாங்கள்.
இவர் வந்து நாடகம்
எல்லாம் நாடக கோஷ்டி தான், நாடக கோஷ்டி தான்.
எல்லாமே நாடகம் இதெல்லாம் நாடகம் நடிக்காதாங்க எல்லாமே எங்களை
கொடுத்தான் பாருங்க ஒரு ஆக்டிங் வந்து.
ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் ஊசி ஓடி நம்ம
நாடகம்ன்றது எங்களை
அதெல்லாம் தாண்டி தான் வந்து
சரி, வாழ்த்து எல்லாருக்கும். அடுத்த வருஷம் இன்னும் வித்தியாசமா செய்யணும்.
இந்த முறை நோக்கமே இப்போ பட்டங்களை ஒவ்வொரு பரிமாணங்களில் நாங்கள் வந்து காட்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ பட்டங்களை முதல்ல த்ரீ டி பட்டமாக காட்டி, இந்த அசையும் பட்டங்களாக காட்டி, இந்த அதுலேருந்து பிரிகிற மாதிரி நீள்ற மாதிரி, அதுலேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு பட்டம் கிளம்பி மூன்று பட்டம் ஆகிற மாதிரி எல்லாம் பட்டங்கள் முடிஞ்சுது. அப்போ இந்த முறை நாங்கள் எடுத்த கான்செப்ட் என்னென்னு சொன்னால், இப்போ கீழேருந்தே அவ எல்லாம் அந்த பட்டங்களை என்ன பட்டம் மட்டும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆ இதான் இந்த பட்டம், ஆ இது ஏரோப்ளேன் தாங்கி போகிற பிளே விமானம், அதுக்கு மேலே ஏரோப்ளேன்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த முறை எங்கள் கான்செப்ட் என்னென்னா, ஒருத்தரும் பட்டத்தை கண்டுபிடிக்கக்கூடாது. அதாவது வானத்தில் பறக்கு மட்டும் அது என்ன சாமான்னு தெரியக்கூடாது. பட்டத்தை நாங்கள் வானத்தெலாம் உருவாக்கணும். கீழேந்து பார்க்க எல்லாம் பட்டத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால் கீழேந்து பார்க்க பட்டத்தை கண்டுபிடிக்கக்கூடாது. வானத்தில் போனால் அப்புறம் பட்டமே தெரியணும். இதுதான் பட்டம், பட்டம் இது இந்த பட்டமோடா பார்க்க தெரியலைன்னு சொல்லி மற்ற கதைக்கணும், ஒரு வித்தியாசமாக இருக்கணும், மக்களுக்கு நல்ல விருப்பமாக இருக்கணும்னு தான் இந்த கான்செப்டில் எடுத்து ஒரு முட்டையிலிருந்து ஒரு குஞ்சு எப்படி வருமோ அதை போல் இது ஒரு டிராகன் முட்டையா, டிராகன் ஒரு பேரிய டிராகன் முட்டை, அதுலேருந்து டிராகன் குஞ்சு ஒன்றொண்டா ஒவ்வொரு பாகங்களை தந்த பாகங்களை முட்டையை உடைச்சி வெளியே வர்ற மாதிரி அப்படி தான் இந்த பட்டத்தை நாங்கள் செட் பண்ணாங்க.
எத்தனை நாள் வேலை இருக்கு?
இதுக்கு வந்து
கிட்டத்தட்ட ரெண்டு மாதம்.
ரெண்டு ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு இந்த பட்டத்துக்கு மட்டும். மொத்தமாக நாங்கள் மூன்று பட்டம் கொடுத்து நாங்கள் மூன்று பட்டத்துக்கும் சேர்த்து எங்களுக்கு மூன்றரை மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
வேலை வந்து இவ்வளோ நீண்ட காலம் வந்து உங்களை பள்ளிக்கூடம் சேர்ந்து வேலை செய்யறதுக்கு அதிகமாக ஆட்சேபனை சொல்லல.
ஒருத்தர் மாற்றம் எல்லாருக்கும் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் இவ இவரை இவரை எடுத்து போனால் இவர் துபாயில் ஒரு எலக்ட்ரிஷனாக வேலை செஞ்சுட்டு இப்போ வெக்கேஷனில் வந்து நிற்கிறார். இவர் வந்து ஒரு ஒரு பினான்ஸ் கம்பெனியில் அவரும் பேங்க்லாம் வேலை செய்கிறார். இவர் வந்து முல்லைத்தீவில் டிஓவாக இருக்கார். அவரும் என்ன மாதிரி சீமேன், அவர் இப்போ கப்பலால் வந்து வெக்கேஷனில் நிற்கிறார். இப்படி எல்லாரும் ஒவ்வொரு துறையிலான் இருக்கிறோம். அப்போ எல்லாரும் அவே துறை தவிர்த்து எப்போ ஃப்ரீ டைமோ அப்போ வருவினோம். சில பேருக்கு டே டைமில் டைம் இருக்கும், சில பேருக்கு நைட் டைமில் டைம் இருக்கும், சில பேருக்கு நைட் டைம்லாம் வேலை இருக்கும், டே டைமில் ஃப்ரீ இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தரும் ரொட்டேஷனில் மாறி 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 வருவினோம். நான் மட்டும் ஒவ்வொரு நாளும் இங்கே நிற்பேன். மற்றபடி மற்ற எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ரொட்டேஷன் பண்ணி அவே இந்த எப்படி ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் அதை கொண்டு வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணினோம்.
இந்த டிராகனை கட்டணும் பண்ணி யோசிச்சேன்.
இப்போ போன வருஷம் நீங்கள் பார்த்ததுங்க சொன்னீங்கன்னா, நாங்கள் ஒரு ஒரு எங்களோட போர்க்கால முறையை அடிப்படையாக கொண்டு எங்களை தமிழருக்கால எல்லாம் எங்களால் என்ன சாதிக்கலாம், நாங்களும் சாதிப்போம் என்றதுக்கோரம் ஒரு போர் சம்பந்தமான ஒரு விமானம் ஒன்றை படைச்சினாங்க. இந்த முறை நாங்கள் அந்த மெக் மெக்கானிக்காக ஒரு என்ன சொல்கிற இயந்திரங்கள் சம்மந்தமாக ஒரு யுத்த சம்மந்தமாக நாங்கள் போகக்கூடாது, ஒரே கான்செப்டில் போயிருமேந்து போன முறையும் ஒரு விமானம், இப்போ இந்த முறையும் ஒரு விமானமோ அப்படி இல்லை மிஷினரியோ ரெண்டு போயிடக்கூடாது. அப்போ அதை தாண்டி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுப்போம்னு சொல்லித்தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கடந்த காலத்தில் என்னுடைய தோளுக்கு தோளான என்ற நண்பன் சிவாகரன், அவர் இப்போ கப்பலில் இருக்கார். அவர் இப்போ கப்பலில் இப்போ போய் மூன்று மாதம் ஆச்சு. நான் அவர் தான் சொன்னார், இல்லை நண்பன் நாங்கள் போன முறை கான்செப்டுக்கு போகக்கூடாது, போன போன முறை மாதிரி என்னட்ட ஒரு கான்செப்ட் இருந்தது, ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்ட். அவர் சொன்னால், இல்லை மச்சான் இந்த முறை இது வேணாம், ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை கொடுத்தா இப்போ இந்த ஒரே மாதிரி சனத்துக்கு போயிடும், இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கணும், கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி யோசிக்கணும். அப்புறம் சும்மா கதைச்சா போல ஏதோ ஒரு கதை வதை முட்டையிலேருந்து குஞ்சு வந்ததோ குட்டை குஞ்சிலேருந்து முட்டை வந்து கொண்டு கதைச்சா போலாம் மச்சான் நாங்கள் இதையே கட்டுவோம் மச்சான், முட்டையிலேருந்து குஞ்சை வர வைப்போம் மச்சான் கண்டி போட்டு தான் இந்த பிளான் எடுத்துனாங்க.
சரி, இது போட்டி முடிஞ்சவருக்கு நீங்க வெற்றி பெற்றுட்டீங்கன்னு சொல்லிக்கல, என்ன சொன்னாரா?
அது சொல்கிற சொன்ன வாய்ஸ் ரெக்கார்ட் நாங்கள் கேட்டேன்டா அவனும் அவன் தாங்கிலா சந்தோஷம். எப்போ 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 அவனுக்கு டியூட்டி அந்த டைமில். அப்போ அந்த டைமில் கால் பண்ண இயலாது, கதைக்க இயலாது. அப்போது தொடர்ச்சியாக என் ஒய்ஃபுக்கு என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன மாதிரி நாங்களாம் ஒரே பேட்ச், என்னுடைய ஒய்ஃப் நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே பேட்ச். அப்போ எல்லோரும் நல்ல சகஜமாக தான் பழகிற. பின்ன ஃபோனுக்கு மேலே ஃபோன் முடிவு சொல்லிட்டாங்களோ சொல்லிட்டாங்களோ சொல்லிட்டாங்களோன்ட்டு. இந்த முறை இந்த மழை காரணமாக கொஞ்சம் புள்ளி போடுறது பட்டங்கள் ஏற்றுறது வந்து ஒரு ஒழுங்குமுறையெல்லாம் போயிட்டு என்னடா நே நேரம் மழை விட விடுற கேப்பில் எல்லா பட்டங்களையும் ஏற்றுனபடியாக அந்த புள்ளியை கணக்குறதுலேயும் அவைக்கு கொஞ்சம் சிரமமாக போச்சு போச்சு. வழமையாக ஒரு பத்து பட்டம் முடிஞ்சோன்னு சொன்னால் அந்த பத்து பட்டத்துக்குரிய மார்க் ஷீட் போயிடும். இப்போ உள்ளே இருக்காங்க கால்குலேட் பண்ணி அதை அந்த சராசரியை போட்டு கொண்டு வருவினோம். இந்த முறை அந்த ஒரே ஆர்டரில் போகாதபடியாக கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆனதால் இந்த முறை கொஞ்சம் ரிசல்ட்ஸ் அறிவிக்க கொஞ்சம் லேட்டாக போச்சு. அதனால் அங்கே ப்ரெஷரில் அவரும் பார்த்து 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 கடைசியாக சொன்னோன்னே அங்கே அந்த கப்பல்லேருந்தே கூவி அடித்து விசில் அடித்து கொண்டாட்டம் தான்.
இது நீங்க ஏத்தக்குள்ள வந்து ஒரு சவால் இருந்தா முதல் காத்து ப- கொஞ்சம் ஏறி போட்டு திருப்பி விழுந்துட்டு திருப்பி ஏறுது. அந்த நேரம் உண்மையா அவ்வளவு கஷ்டப்பட்டு காட்டினாங்கன்ற ஒரு யோசனை இருந்தானே, அந்த நேரம் உண்மையா அவங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
உண்மையை சொல்ல போனால் நாங்கள் கடந்த ஒரு வேறு ஒரு டியூட்டி பஸ் வந்து எங்களுக்கு கேட்டுனோம். நாங்கள் பட்டம் ஏற்றக்கு முன்னுக்கே கேட்டோம், என்ன மாதிரி நீங்கள் போன முறை கடந்த முறை முதலாம் இடம் வந்த நீங்கள் அப்போ இந்த முறை முதலாம் இடத்தை தக்க வைப்பீங்க ஆளுங்களை கேட்டவ. நாங்கள் அப்போ பட்டம் ஏற்றக்கு முன்னுக்கே நாங்கள் சொன்ன பதில் எங்களுக்கு முதலாம் இடம் என்றது கிடையாது, எங்களுக்கு முதலாம் இடத்தை பற்றி அக்கறை கிடையாது. நாங்கள் முதலாவது வந்தாலும் சரி, ரெண்டாவது வந்தாலும் சரி, மூன்றாவது வந்தாலும் சரி, எங்களுக்கு அதில் எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை. கடந்த காலத்தில் நான் பொஸ்ட்டாக வந்தாலும் அந்த பொஸ்ட்டாக வந்த ஆசை நிறைவேறிவிட்டது. அது வரணுமென்று அந்த நேரம் நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டாங்க. அந்த ஆசை அடைஞ்ச பிறகு நாங்கள் இப்போ யோசிக்கிறது மக்களுக்கு வித்தியாசமாக படைப்பை படைக்கணும், எங்களை கஷ்டப்பட்டு கட்டின படைப்பை அங்கே நாங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். அதான் எங்களோட ஏமாக இருந்தது. மழை வந்தபோது சரியான கடுமையான சவால், எல்லாரும் இப்படி இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு கை உளைய உளைய தரப்பால் எல்லாருமே பிடிச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே மழை பெஞ்சுது. அந்த ஒன்றரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பட்டங்கள் கரைஞ்சே போச்சு. அவர்களும் தரப்பால் பிடிச்சி பிடிச்சி ஒரு கட்டத்தில் கை உழைஞ்சி விட்டு அந்த பட்டங்கள் ஃபுல்லாக கரைஞ்சே போச்சு. ஆனால் எங்களோட படியல் இல்லை, சோறக்கூடாது, எங்களை மூன்று பட்டத்தையும் எப்படியாச்சும் காப்பாற்றணும்.
மூன்று பட்டத்தை கஷ்டப்பட்டு கட்டினாங்க. மூன்று பட்டத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டாச்சும் காப்பாற்றணும். மழையில் நனைஞ்சி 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 ஒவ்வொருத்தராக கை மாறி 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 எங்களோட சில சில தம்பி மாதிரி நின்று வேப்பைக்க டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறது அவங்களும் வந்து நின்று தான் எங்களுக்கு முழு சப்போர்ட் தந்து தான் எங்களை பட்டங்களை காப்பாற்றினது. அப்படி காப்பாற்றின பட்டத்தை கொண்டு நாங்கள் ஏற்ற போகும்போது சரியாக அந்த நேரம் மழை வந்துட்டு எங்களோட பெரிய பட்டம் ஏற்ற போகிறோம்னு நாங்கள் அறிவிக்கிறாங்க. என்ன எங்களோட பட்டம் நாங்கள் இந்த முறை தோட் வந்து இதுவரை கடந்த காலங்களில் ஏற்றப்பட்ட பட்டங்களில் இருக்கிற ரெக்கார்டை இந்த பட்டம் முறியடிக்கணும். அதாவது நீளத்தில் எங்களோட பட்டம் இது வரைக்கும் ஏறின பட்டமாக பெரிய பட்டமாக இருக்கணும், அகலத்திலே எங்களோட பட்டம் பெரிய பட்டமாக இருக்கணும். அதாவது இருபத்தி ஆறு அடி அகலம் ஐம்பது அடி நீளத்தில் இது வரைக்கும் ஒரு பட்டமும் ஏற கிடையாது. அகலமும் எங்களை பெருசு, நீளமும் எங்களை பெருசு. இப்போ புது ஒரு ரெக்கார்டு ஒன்றை வைக்கிற மாதிரி தான் ஏமலை கட்டினாங்க. அப்படிப்பட்ட பட்ட ராட்சத பட்டத்தை நாங்கள் ஏற்ற போகிறோம்னு நாங்கள் வேலைக்கு அறிவித்தபடியாக அவ எங்களுக்கு மைதானம் கிளிய த தந்து கொண்டு கேட்க திடீரென்று மழை வந்துட்டுது. சக வட்டக்காரன் வரை இருந்தபடியாக எங்களை பட்டம் சரியாக கொஞ்சம் நனைஞ்சு போச்சு. சரி, அந்த நேரம் ஒரு அடமழை பெஞ்சபடியாக அந்த மழை வந்துட்டபடி நனைஞ்சிட்டு பட்டம். அப்போ அவ கேட்ட கொண்டு வச்சுட்டு ஏற்ற போகிறீங்க கொண்டு ஆல்ரெடி நனைஞ்ச பட்டத்தை நாங்கள் வச்சோம்டா ஆல்ரெடி அது ஊறி இன்னும் பெய்யும், அதோட வெயிட்டும் அதிகமாகிடும். இல்லை நனைஞ்சது முடிஞ்சு போச்சு இனி ஒன்றும் செய்யலாண்டு அவசர அவசரமாக நீங்கள் அந்த பட்டம் ஏற்றுற வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்க சொன்னீங்கன்னா மிக மிக அவசரமாக எங்களால் இமைப்பொழுது கூட நிற்க முடியாத அளவுக்கு மிக மிக அவசரமாக ஏற்றுனபடியாக எங்களுக்கு அந்த குறைஞ்சளவு காற்று வரும்போது பட்டம் எங்களுக்கு ஏறி குறைஞ்ச ஒரு அஞ்சு நிமிஷம் நின்ற கை வழியே எங்களோட பட்டம் இறங்கவே அந்த பட்டப்பொடி திடலில் ஒரு துளி காற்றும் இல்லை. சின்ன ஒரு இப்படி ஒரு பட்டி பட்டம் நீங்கள் ஏற்றுனா கூட ஏறாத அளவுக்கு காற்று விழுந்துட்டு அப்படியே விழுந்து தொப்பண்டு விழுந்துட்டு.
அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு
அதுக்கு பிறகு ஒரு மணி நேரமாக பட்டை போட்டி நடக்கலை. அந்த அதுக்கு பிறகு மற்ற ச அடுத்த போட்டியால் பட்டத்தை கொண்டு வந்து ஏற்ற தயாரான நிலையில் ஒரு பட்டமும் ஏறையில. பேருந்து கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி காற்று வரும்பற வெயிட் பண்ணி அதுக்கு பிறகு பிற பட்டங்கள் ஏறினது. ஆனால் எங்களோட பட்டம் ஆல்ரெடி மழையில் ஊறி இருந்தபடியாக நாங்கள் ஒன்றுமே செய்யலை. அது அவர் அப்படியே கொண்டே நாங்கள் வச்சிட்டோம். திருப்பி ஏற்ற கடையில் அது ஆல்ரெடி பிஞ்சிடுச்சு. நாங்கள் தாளுகளான பட்டங்களை செய்கிறது தற்பாலில் இல்லை, தாளுகளில் செய்கிறபடியாக அது மழை தண்ணிக்கு அது பிஞ்சு போச்சு. அதனால் எங்களை திருப்பி எங்களை அதை காட்சிப்படுத்த முடியல. ஆனால் எங்களோட எங்களோட மன நிறைவுக்கேற்ற மாதிரி எங்களோட பட்டம் மேலே போய் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த குஞ்சு பொறிக்கிற மாதிரி முழு செயற்பாடையும் திருப்தியாக செஞ்சு முடிச்சுது. அதனால் எங்களுக்கு
என்ன செய்யற அந்த வழிமுறை சொல்லுங்க, என்ன செய்யறது?
அதாவது எங்களோட பிளானின்படி பட்டத்து இந்த கால் வரும், அதுக்கு பிறகு வால் வரும், அதுக்கு பிறகு செட்டை வரும், அதுக்கு பிறகு மேல் முள் ரெண்டு முள்ளுகளும் ஒன்றொண்டா எலும்பும், இந்த அதுக்கு பிறகு தலை வரும். இப்படி தான் எங்களோட செட்டப். நாங்கள் முதலாந்தரம் ஏற்றும் பொழுது அந்த காற்று சவால் இருந்தபடியாக நாங்கள் அதுக்கு பிறகு அந்த நேர இடைவெளியை கொஞ்சம் குறுக்கினாங்கள். மற்றும்படி இந்த பட்டத்துக்கு நாங்கள் ஒதுக்கினது ஐந்து நிமிடம் முப்பது செகண்ட் ஒதுக்கினாங்கள். மொத்தம் சினமும் அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்ட் எங்களோட பட்டத்தை மேலே பார்த்து கொண்டு இருக்கணும் என்றதான் எங்களோட நோக்கம். அதனால் இந்த பட்டத்துக்குரிய செயற்பாடு மொத்தமாகல அஞ்சு மொத்தம் ஃபுல்லாக பூர்த்தி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிடம் முப்பது செகண்டுக்கு எடுத்து நாங்கள் எல்லா டைமிங்கும் ஒவ்வொன்றா ஒன்றா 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 கல்குலேட் பண்ணி பார்க்க அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்ட் இருக்கும்ண்டு. பேருந்து அந்த காற்று இந்த நிலவரமும் எங்களை இயற்கையும் கை கொடுக்காத காரணத்தால் நாங்கள் அதுக்குரிய நேர இடைவெளியில் உடனடியாக மாற்றி அமைச்சு அவசர கதியில் அவசர கதியில் ஏற்றப்பட்டு இந்த பட்டத்தை நாங்கள் மக்களுக்கு காட்சிப்படுத்தி கொடுத்தாங்க. அதாவது எங்களோட நோக்கம் இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி இவ்வளோ இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டின பட்டத்தை மக்களுக்கு எப்படியாச்சும் காட்டணும். மக்கள் சொல்லிடக்கூடாது, என்னடா இவன் வந்து வாயால் வடை சுட்டு போகிறான், இருபது அடி முட்டையை க முட்டைன்றான், அவங்கள ஐம்பது அடியாக வருமன்றான், ஆனால் ஒன்றையும் விர காணமே, ஒன்றையும் நீள காணமே, ஒன்றையும் அகல காணமேன்னு சொல்லக்கூடாது என்றது கூறம் அந்த நேர கடுதிக்க நாங்கள் எங்களை பட்டத்தை ஃபுல்லாக மாற்றி அமைச்சு நாங்கள்
கொண்டு போய்க்கல எவ்வளோ இருந்தது, பிறகு எப்படி மாறினது, எவ்வளோ எவ்வளோ மாறினது?
நாங்கள் கொண்டு போகும்பொழுது அதனுடைய மொத்த முட்டைந்த நீள நீளம் இருபது அடி சரியா, அகலம் ஒன்பது அடி, உயரம் ஆறரை அடி. ஆனால் அது உருமாறினா பிறகு அகலம் வந்து இருபத்தி ஆறு அடி, நீளம் வந்து ஐம்பது அடி, உயரம் வந்து பதினாலு அடி உயரத்துக்கு இந்த பட்டம் மாறி இருந்தது.
இந்த வரலாற்றை பொறுத்தவரைக்கும் எவ்வளோத்துக்கு செல்வாக்கு பட்ட போட்டிகள் நடந்த பட்ட போட்டிகள்
எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய நோக்கம் வந்து பட்டத்தை வானத்தில் உருவாக்கினதுன்றதும் இந்த பட்ட போட்டியிலேயே கடந்த காலங்களில் கட்டப்பட்ட பட்டங்களை விட அதி நீளமான பட்டமாக இருக்குன்றது அடுத்த காலங்கள் கடந்த காலம் அடுத்தடுத்த வார காலங்களில் முறியடிக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த பட்டம் தான் ரெக்கார்டாக இருக்கும். கட்டிக்க சவாலுன்னு சொல்லிக்க எங்களுக்கு இந்த இதுக்குரிய மெக்கானிசம் வந்து எங்களை பட்டத்தை திற தனித்திறமை வந்து ஒரு நூலில் ஏறுற பட்டம். இவ்வளவு வந்து ஒரு நூல்லாம் பட்டம் ஏறு நிற்கும், ஏறு நிற்க தானே ஒன்று ஒன்றா வரும். ரெண்டு நூலோ மூன்று நூலோ நாலு நூலோ எந்த நூலும் சப்போர்ட்டுக்கு நாங்கள் பிடிக்க மாட்டோம். தனியாக பட்டத்தை ஏற்றுற நூல் மட்டும்தான் நாங்கள் பாவிப்போம். அதனால் இதுக்குரிய மெக்கானிசங்கள் அதுக்குரிய வேலைப்பாடுகள் கொஞ்சம் சவாலாக தான் இருந்தது.
ஏற்றி பார்க்கல விலையெல்லாம் கூட எல்லாம் ஏதாவது உடைஞ்சு கிடக்குதா?
ஓ ஏற்றி பார்க்கவே கொஞ்சம் விழுந்து பட்டங்கள் சேதங்களும் அடைஞ்சது. அதை நாங்கள் குறுகிய காலத்தில் நாங்கள் சரி செஞ்சு அந்த பட்டத்தை சவாலாக முடிச்சினாங்க. மொத்தம் சரியாக ஐம்பத்தி ஒன்று அரை அடி நாங்கள் ஐம்பது அடின்னு மட்டமாக கொடுத்து நாங்கள். ஏன்னாடா நீங்கள் அளந்து பார்த்தா கூட கூட இருக்குமே ஒழிய குறை இருக்காது.
தங்கம் இங்கே இருக்கு.
முதலாவது தங்கம், ரெண்டாவது தங்கம். என்ன படம் என்ன இதில் இருக்கு?
இதில் ஒரு ஒரு ஆளுந்த முகமும் அடுத்த பக்கம் ஒரு குதிரை வீரனும்.
ம்
இதுதான் ஒரு பவுன் தங்கமா?
ஓ இது ஒரு பவுன் தங்கம்.
ம் ம்
டூரிசம். அந்த ஹர்ஷான பேரும் சைன் மூன்றாவது. மூன்றாவது.
ஆ.
President of.